சற்று முன் திமுகவில் இணைந்த தா.வெ.கவின் அறுபதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் உச்சகட்ட அதிர்ச்சியில் விஜய். என்ன நடந்தது? அதாவது விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்தே அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. அவர் மக்களை சந்திப்பதில்லை, பனையூர் பண்ணையார், ட்விட்டரில் அரசியல் செய்யும் அரசியல்வாதி என்றெல்லாம் பல அரசியல் கட்சிகள் விமர்சித்ததுண்டு. அதிலும் கரூர் கூட்ட நெரிசலில் சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு பேர் பலியான போது அந்த இடத்தை விட்டு விஜய் ராக்கெட் வேகத்தில் சென்னை வந்து சேர்ந்தது அவரது மனித நேயத்தை வெளிச்சம் போட்டு காட்டியது. அதன் பிறகு மூன்று நாட்கள் கழித்து அறிக்கை வெளியிட்டது, எழுபத்தி இரண்டு நாட்கள் கழித்து வெளியே வந்தது, மாமல்லபுரத்திற்கு நாற்பத்தி ஓரு பேரின் குடும்பத்தை அழைத்து ஆறுதல் சொன்னது என தொடர்ந்து விஜய் சர்ச்சையில் சிக்கினார். எல்லாவற்றிற்கும் மேலாக விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் கிடைக்காமல் சிக்கல் எழுந்தது. இதனால் தயாரிப்பாளர் கடுமையாக பாதிக்கப்பட்டார். ஆனாலும் விஜய் குரல் கொடுக்கவில்லை. இதனால் தனது சொந்த துறை, தனது படத்தின் தயாரிப்பாளருக்காக கூட குரல் கொடுக்காத விஜய் எங்கிருந்து தமிழக மக்களுக்காக அநீதிகளை தட்டி கேட்பார் என்றெல்லாம் கேள்விகள் விஜயை நோக்கி சென்றன. ஆனால் அவரோ வழக்கம் போல் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவரது ரூட்டில் சென்று கொண்டிருந்தார். அதுபோல் தூத்துக்குடி மாவட்ட பெண் நிர்வாகி அஜிதா அக்னேல் தனக்கு பதவி கொடுக்காததால் விஜயின் காரை மறித்து முறையிட சென்றார். ஆனால் விஜய் அவரை ஒரு பெண் என்றும் கூட பாராமல் உதாசீனப்படுத்தி விட்டு சென்றார். இதனால் தொடர் மன உளைச்சலால் அந்த பெண் தற்கொலை செய்து கொள்ள முயன்றபோது விஜயோ அவர் சொல்லி ஏதாவது ஒரு கட்சி நிர்வாகியோ அஜிதாவை பார்க்க மருத்துவமனைக்கு கூட செல்லவில்லை. அதாவது விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே பலர் விஜய் மக்கள் இயக்கத்தில் கை காசை போட்டு நிறைய நலத்திட்ட உதவிகளை செய்துள்ளனர். ஆனால் அவர்களுக்கெல்லாம் உரிய பதவியோ மரியாதையோ கிடைக்கவில்லை என்பதால் பலர் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் முன்னாள் எம்பி சத்யபாமா ஆகியோரின் ஆதரவாளர்கள் தங்களுக்கு கட்சியில் உரிய அங்கீகாரம் வழங்கப்படவில்லை என்று கடும் அதிருப்தியில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக சத்யபாமாவுக்கு மகளிர் அணியில் மாநில அளவிலான முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இதுவரை அது குறித்து எந்த அறிவிப்பும் வராதது அவரது ஆதரவாளர்களை ஏமாற்றமடைய செய்துள்ளது. தங்களது உழைப்புக்கு கட்சியில் மதிப்பில்லை என கருதும் அவர்கள் தற்போது கட்சி பணிகளில் சுணக்கம் காட்டி வருவது செங்கோட்டையனுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு விஜய் காய் நகர்த்தி வரும் வேளையில் அனுபவம் வாய்ந்த நிர்வாகிகளின் ஆதரவாளர்களிடையே எழுந்துள்ள இந்த அதிருப்தி கட்சிக்குள் பெரும் சலசலப்பை உருவாக்கியுள்ளது. பொறுப்புகள் வரும் என நம்பி வந்தோம், ஆனால் இன்னும் காத்திருக்க சொல்கிறார்களே என்பதுதான் அவர்களின் குமுறலாக இருக்கிறது. இந்த பிரச்சனை பெரிதாகி தேர்தல் பணிகளை பாதிக்காமல் இருக்க கட்சி தலைமை உடனடியாக தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமென செங்கோட்டையன் தரப்பு விரும்புவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இல்லையென்றால் நாங்கள் திமுகவில் இணைந்து விடுவோம் என்று தற்போது அவர்கள் திமுகவிற்கு தாவ ரெடியாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதுவரை கட்சி தரப்பிலிருந்து எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை என்பதால் கூடிய விரைவில் அவர்கள் அனைவரும் தற்போது திமுகவில் இணைய இருப்பதாகவும் இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஆகையால் செங்கோட்டையனுடன் இணைந்த ஒட்டுமொத்த கூட்டமும் தற்போது திமுகவுக்கு திசை திரும்புவது இது மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது விஜய்க்கு வரும் தேர்தலில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பலரும் கூறி வருகின்றனர். தன்னுடைய ஆதரவாளர்களையே தற்போது விஜய் கண்டுகொள்ளவில்லை என்று செங்கோட்டையனும் மிகவும் அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகின்றனர். ஏற்கனவே செங்கோட்டையனை பலரும் நீங்கள் ஏன் இந்த கட்சியில் இணைந்து உங்களது அரசியல் நேரத்தை வீணாக்குகிறீர்கள், உங்கள் அனுபவத்தை எல்லாம் வீணடிக்கிறீர்கள், நீங்கள் திமுகவில் இணைந்தாலாவது பலருக்கும் பயன்படும் உங்கள் அரசியல் அறிவு என்று பலரும் கூறிய நிலையில் யார் சொல்வதையும் கேட்காமல் தவெகவில் இணைந்து மிகவும் தற்போது சிரமப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார் செங்கோட்டையன். இந்த நிலையில் தற்போது இது போதாக்குறையாக விஜயின் வியூக வகுப்பாளராக கருதப்பட்ட ஜான் ஆரோக்கியசாமி கட்சிக்குள் தனது பங்கு மற்றும் முக்கியத்துவம் குறைந்துவிட்டதாக உணர்வதாக கூறப்படுகிறது. கட்சியின் தேர்தல் வியூகம், மாநாடு திட்டமிடல், பிராண்டிங் போன்ற பணிகளில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வந்த ஜான் ஆரோக்கியசாமி ஆதவ் அர்ஜுனா தவெகவில் இணைந்த பிறகு தன்னை புறக்கணிப்பதாக நினைப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் கட்சிக்குள் உள்நிலை அதிருப்தி மற்றும் கோஷல் மோதல்கள் இருப்பதாகவும் பேசப்படுகிறது. மேலும் ஆதவ் அர்ஜுனா ஊடகங்களில் தன்னிச்சையாக பேசுவது விஜய்க்கு ஏற்றதாக இருப்பதாக குறிப்பிடுவதால் ஜான் ஆரோக்கியசாமி மன வருத்தத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதுபோல என் ஆனந்த் விஜயின் வலதுகரமாக இருப்பதாகவும் தொடர்ந்து அழுத்தத்துக்கு உள்ளாகியுள்ளார் ஜான் ஆரோக்கியசாமி என்றும் தகவல்கள் கசிந்துள்ளன. இதன் தொடர்ச்சியாக அவரது முழு டீமும் தேர்தல் வியூக பணிகளிலிருந்து விலகிவிட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன.
தேர்தல் நெருங்கும் நேரத்தில் ஜான் ஆரோக்கியசாமி தவெகவில் தொடர்வாரா அல்லது விலகுவாரா என்ற கேள்வி எழுந்து வந்த நிலையில் தற்போது அவரும் அவருடைய டீமும் தற்போது திமுகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. இந்த செய்தி விஜய்க்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தியை அறிந்த விஜய் தற்போது என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்று ஒட்டுமொத்த அரசியல் களமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது அடுத்தடுத்து தவெகவில் பலரும் விலகி திமுகவில் இணைய தொடங்கிவிட்டனர். மூன்றாவது கட்டமாக தற்போது தவெகவில் மிகப்பெரிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. அதாவது தவெக சார்பில் விருப்ப மனு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் கடந்த பத்தாம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம் பொதுச் செயலாளர் புஷியானந்த் தலைமையில் நடந்துள்ளது. அப்பொழுது சில மாவட்டங்களின் பெயர்களை குறிப்பிட்டு அங்கெல்லாம் மாவட்ட செயலாளர்களுக்கு சீட் கிடைக்கவில்லை என்றால் அங்கு தளபதியாக நிறுத்தப்படும் வேட்பாளரை விஜயாக கருதி அவரின் வெற்றிக்காக உழைக்க வேண்டும் என்று கூறினாராம். இது பலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கட்சி தொடங்கும் முன்பே நலத்திட்டங்களை செய்து விஜய்க்காகவே உழைத்து கொண்டிருக்கும் தங்களுக்கு சீட் இல்லை என்பதால் அவர்கள் தவெகவிலிருந்து விலக முடிவு செய்துள்ளனராம். மாவட்ட நிர்வாகிகள் அப்படியே கூண்டோடு விலகி அவர்களும் தற்போது திமுகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது விஜய் காதுகளுக்கு சென்றதால் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தியை அறிந்த விஜய் தற்போது புஷி ஆனந்தை அழைத்து மிகவும் கோபப்பட்டு சென்றதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன் இப்படி செய்தீர்கள் என்று புஷி ஆனந்திடம் மிகவும் கடிந்து கொண்டதாகவும் புஷி ஆனந்தை தற்போது கட்சியிலிருந்து நீக்க விஜய் முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தவெகவிலிருந்து விலகிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் என்று ஒன்று திரண்டு கூண்டாக திமுகவில் இணைய இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி விஜய்க்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.